தோல்வி யாருக்குமே நிரந்தரமானதல்ல. நம்முடைய முயற்சிகளில் சில தோல்விகள் அடையலாம். ஆனால் முயற்சியே எடுக்காமல் விட்டுவிட்டால் நம்முடைய லட்சியம் கண்முன் மறையும், புகை போல காணாமல் போகும். வெற்றியடைய சில வழிகளை அறிவோம். வாய்ப்புகளை திறக்கும் சாவி உழைப்புதான். உங்களை நம்பர் ஒன் ஆக்குவதும் அதே உழைப்புதான். உடல் நலத்தைப் போலவே மனநலமும் வெற்றிக்கு மிகவும் அவசியம். உடற்பயிற்சியிலும் மனநலம் காக்கும் செயல்களிலும் ஈடுபடுங்கள். வெற்றி பெறுவதற்கான வழிகள் என்னவென்று சிந்திக்க வேண்டும். எப்படி நடந்து கொண்டால் வெற்றி கிடைக்கும், வெற்றி பெறுவதற்கான வழிகள் என்ன என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். வெற்றி எனும் ஏணியில் ஒவ்வொரு படியாகத்தான் ஏற முடியும். வெற்றியையும் தோல்வியையும் சமமாக மதிக்கும் பண்பு நமக்கு வேண்டும். தோல்விதான் வெற்றியின் முதல் படி. எதற்குமே அஞ்சக்கூடாது. புதிய புதிய விஷயங்களை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். புதிய மனிதர்களையும் புதிய சூழல்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். பிடித்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதை விட செய்யும் காரியத்தை நமக்கு பிடித்ததாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் முடியாது, நடக்காது, தெரியாது என்ற வார்த்தைகளை சொல்வதை தவிர்க்க வேண்டும். ஒரு செயலை வேறு எப்படி செய்யலாம் என்று யோசிக்க வேண்டும். அதனை முயற்சி செய்யவும் வேண்டும். துணிச்சலாக முடிவுகளை எடுக்க வேண்டும். வெற்றி தோல்வி பற்றிய தெளிவு இல்லாவிட்டால் அது தேவையில்லாத மன அழுத்தத்தையும் சோர்வையும் உருவாக்கிவிடும். செய்ய நினைத்த செயலுக்காக ஒவ்வொரு வினாடியையும் வீணாக்காமல் பயன்படுத்துங்கள். விழித்திருக்கும் நேரமெல்லாம் விழிப்புடன் இருங்கள், உழைப்புடன் இருங்கள். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். அனுபவம் மிக்கவர்களிடமும் சாதித்தவர்களிடமும் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் எல்லா அம்சங்களுமே உங்களுக்கு வாய்ப்பாக அமைந்து விடாது. போராடவும் புதிய வழிகளை உருவாக்கவும் எப்போதும் தயாராக இருங்கள். நாளை என்று எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது. விழிப்புணர்ச்சியோடு ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்ளுங்கள். லட்சியங்களை உயிராக மதியுங்கள். அதை எட்டுவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுங்கள். சற்றும் பின்வாங்காதீர்கள். எப்பொழுதும் யாரோ ஒருவர் நம்மை வழிநடத்த வேண்டும், யாரோ ஒருவர் நமக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. உங்கள் வளர்ச்சிக்கு சிலர் உறுதுணை செய்யலாமே தவிர வெற்றிக்கான உழைப்பை செய்ய வேண்டியது நீங்கள்தான். எனவே அடுத்தவரை விட உங்கள் மீதும் உழைப்பிலும் நம்பிக்கை கொள்ளுங்கள். கவலைப்படாதீர்கள். கவலையால் எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. ஆர்வம், ஈடுபாடு, திறமை, உழைப்பு இருந்தால் நிச்சயம் சாதனை படைக்கலாம்.